Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னாக்கில், 7 வகையான புண்ணாக்கு கரைசலை வந்து நம்ம எப்படி தயார் செய்கிறது. ஸோ அந்த 7 வகையான புண்ணாக்கு வந்து நம்ம பயன்படுத்துறதுனால செடிக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு உரமும் உங்கள் செடிக்கு வந்து கொடுக்க தேவையில்ல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணி நிறைய வந்து நல்ல ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. உரமே போடாமல் நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து எடுத்திருக்காங்க, நல்ல மகசூல் எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு இளங்கோவன் அப்படின்ற ஒரு விவசாயி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காரு. ஸோ அவருடைய தோட்டம் வந்து நெல் வயல் வந்து மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா நோயினால் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடுச்சு. செடி வந்து ஒவ்வொரு பயிர் மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய சொந்த முயற்சியில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பார்த்துருக்காரு. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு அவருக்கு. ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு உரமே போடாமல் இது மட்டும்தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான மகசூல் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து இது வந்து பயன்படுத்தலாம். நெல் மட்டும் இல்லாமல் காய்கறி வகை பயிர்களுக்கு, பூ பயிர்களுக்கு, இந்த மாதிரி வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கரைசலாக தான் இது வந்து இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் எப்படி வந்து தயார் செய்கிறது, என்னென்ன அளவு வந்து தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் 7 வகையான புண்ணாக்கு வந்து எடுத்துக்காங்க. இது என்னென்ன அப்படின்னாக்கில், வேப்பம் புண்ணாக்கு வந்து 1 கிலோ அளவு, கடலை புண்ணாக்கு 1 கிலோ, ஆமணக்கு புண்ணாக்கு வந்து 1 கிலோ அளவு, புங்கன் புண்ணாக்கு 1 கிலோ, எள்ளு புண்ணாக்கு 1 கிலோ, இலுப்பை புண்ணாக்கு 1 கிலோ, தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு கிலோ எடுத்துகிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்காங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு கோமியம் கிடைச்சா பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம இப்போ இருக்கக்கூடிய நார்மல் மாட்டு கோமியம் கிடைச்சாலும் ஓகே தான். பட் 20 லிட்டர் கோமியம் வந்து எடுத்துக்காங்க. ஸோ இந்த 20 லிட்டர் கோமியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரம்மில் வந்து ஊற்றிடுங்க ஃபஸ்ட்டு. அது கூட வந்து 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்துக்காங்க, நாட்டு வெல்லம் வந்து எடுத்துக்காங்க. ஸோ அது கூட முடிஞ்சாக்கில் தயிர் இருந்தாலும் 1 லிட்டர் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுன்னா, தயிரும் வெல்லம் என்ன பண்ணுன்னாக்கில் அந்த ஃபெர்மெண்டேஷன், அதாவது புளிப்பு தன்மையை வந்து அதிக பண்ணும், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா ஃபங்கஸை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உருவாக்கும். அதில் நல்ல பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸை வந்து உருவாக்குறதுக்கான வேலைகளை வந்து இது நல்லா ஈஸியாக செய்ய வைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம 7 வகையான புண்ணாக்கு எடுத்தாச்சு. 20 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கோமியம் எடுத்து ஊற்றிட்டு, ஸோ அந்த புண்ணாக்கு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு நல்லா அந்த குச்சியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ட்ரம்மை வந்து ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. பெஸ்ட்டு, இன்னும் பெஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கில், அந்த ட்ரம்மை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா புதைச்சி வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து எஃபெக்டிவான மைக்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்.
சரிங்களா? ஸோ 20 லிட்டருன்னா 20 லிட்டரு கொள்ளளவு உள்ள பேரலை வந்து எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குச்சி வச்சு கலக்கிறதுக்கு மேலே வந்து நமக்கு இது பண்ணி விடணும். இன்கேஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாகும். அதனால் கொஞ்சம் பெரிய பேரலாக எடுத்துக்காங்க. ஸோ 20 லிட்டர் போட்டுட்டு இது எல்லாமே ஈச் 1 கிலோ போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதில் வெல்லத்தை போட்டுருங்க. ஸோ தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது மேலே வந்து நல்லா வந்து ஒரு துணி போட்டு கவர் பண்ணி கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு அதுக்குள்ளேயே ஒரு குச்சி வச்சுட்டு அது ரெகுலராக நீங்கள் காலை ஈவினிங் 2 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொட்டேட் பண்ணி விடணும். ஸோ அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விடுறதுனால அந்த நல்லா அந்த இருக்கக்கூடிய புண்ணாக்கு எல்லாமே மக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு ஒரு 10 நாள் மட்டும் லைட்டாக அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் நல்லா அந்த புளிப்பு ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த தயிர் வெல்லம் எல்லாமே நல்லா மக்கிற போது அந்த வாசனையே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து கன்வெர்ட் ஆகி நல்ல ஒரு மணமான வாசனையே வர ஆரம்பிக்கும். ஒரு 20 நாள் வரைக்கும் இந்த வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் நீங்கள் ரெகுலராக வந்து கலக்கி விட்டுட்டு இருங்க. ஸோ அது வந்து 20 நாளைக்கு அப்புறம் வந்து எடுத்து நம்ம வந்து பயிர்களுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ 20 நாளுக்கு அப்புறம் வந்து பயிர்களுக்கு பயன்படுத்துறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னாக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்களும் இதில் கிடைக்கும். அனைத்து வகையான ஹார்மோன்ஸும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செடிக்கு தேவையான ஹார்மோன்ஸ் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு கரைசலாக தான் இது இருக்குது. நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுற போது உரம்னுடைய அளவே தேவைப்படாத. ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் எல்லாம் இதை வந்து காய்கறி பயிர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஸ்ப்ரேயிங்லேயும் கொடுக்கலாம், சொட்டு நீர் வழியாகவும் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கலாம். சொட்டு நீர் வழியாக நம்ம கொடுக்குற போது என்ன பண்ணும் அப்படின்னாக்கில் கீழே இருக்கக்கூடிய வேர் வளர்ச்சி அதிகம் பண்ணும், அதனுடைய தண்டு வளர்ச்சி அதிகம் பண்ணும், அதிலிருந்து வரக்கூடிய பூக்களுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ மேலேயும் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மேலே ஸ்ப்ரே பண்ணுற போது எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னாக்கில் இந்த கரைசலை வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு நல்ல வடிகட்டவே தேவைப்படாது. ஸோ இருந்தாலும் ஒரு டைமுக்கு நீங்கள் எடுக்கிற போது ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு 1/2 லிட்டருக்கு வந்து 10 லிட்டர் டேங்க்கு ஸ்ப்ரேயர் இருக்குனாக்கில் இது இந்த கரைசலில் 1/2 லிட்டர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பயிரினுடைய வளர்ச்சியை பொறுத்து இருக்குது. சின்ன பயிராக இருந்தால் ஒரு நீங்கள் 300 ml போட்டால் போதுமானது. அதே காய் பூ பிஞ்சு ஊற ஆரம்பிக்குது அப்படின்னாக்கில் நீங்கள் 1/2 லிட்டர் வரைக்கும் போடலாம். ஸோ எடுத்ததுமே நீங்கள் 1/2 லிட்டர் கொடுக்க வேண்டாம். 300 ml 400 ml 1/2 litre அப்படி டோஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணிட்டு போங்க இப்போ செடியினுடைய வளர்ச்சிக்கு தகுந்தாற்போல். ஸோ நீங்கள் ஒரு டேங்குக்கு மினிமம் 250 ml வரைக்கும் கொடுக்கலாம். 250 ml first dose கொடுங்க. செகண்ட் டோஸ் கொடுக்குற போது 300 ml கொடுங்க. தேர்டு டோஸ் கொடுக்குற போது ஹாஃப் லிட்டராக கொடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டோஸை கொஞ்சம் கூட்டிக்கிட்டு போகலாம். ஸோ இது மட்டுமே ஸ்ப்ரேயிங் கொடுத்தாலும் நல்லா ரிசல்ட் இருக்கும். இல்லை இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சக்காவியை கொடுக்கலாம், மீன் அமிலம் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற போது எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். செடிக்கு வந்து நல்லா ஈவினிங் டைமில், மாலை டைமில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தாக்கில் பண்ணுங்கள். அப்படி பண்ணுற போது தான் நைட்டில் அந்த மைக்ரோப்ஸ் ஃபுல்லாக நல்ல எஃபெக்டிவான வேலையை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஒரு 2 ஸ்ப்ரே நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அந்த செடியினுடைய வளர்ச்சி வேறு மாதிரி இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸ் வரும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தேவையான எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. So thank you farmers.